Hi South FDFS viewers, இளைய தளபதி vijay இப்போ அட்லியோட இயக்கத்துல தன்னுடைய 61வது படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் அவருடைய பிறந்தநாள்ல ஜூன் 22ஆம் தேதி வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த படத்துடைய வெளியீடு இந்த வருடம் தீபாவளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. vijay antony இப்போ கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினோட இயக்கத்துல காளி என்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாப்புல ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, லைகா ப்ரொடக்ஷன் இதுவரைய தயாரிச்ச படங்களையும் சரி வெளியிட்ட படங்களையும் சரி அவனுக்கு லாபம் கொடுத்த படம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு கத்தி, இன்னொன்னு யமன். இப்போ இந்த ரெண்டு வெற்றி படத்தை தனது நிறுவனத்துக்கு கொடுத்த ஹீரோக்களை இணைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு லைக்கா ஒரு பிளான் பண்ணிருக்காங்களாம். இதனால ஏமோ கூடிய விரைவிலே vijay மற்றும் vijay antony இணைகிற மிக பிரம்மாண்ட படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க போகுது. மேலும் இந்த படத்தை பிரபல நடன இயக்குனர் மற்றும் இயக்குனரான பிரபுதேவா இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா நியூஸ்ல அறிவிக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.